வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். வன்னியர்கள் குறித்த ஒரு மிக முக்கியமான செய்தியானது தமிழகத்தில் இருக்கக்கூடிய முன்னணி ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்கள்ல பெரிய அளவுல பரவிக்கிட்டு இருக்குது. என்ன அந்த செய்தி என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. ஸ்கிரீன்ல பார்க்கக்கூடிய இந்த விடயம் தான் பெருமளவுல பேசப்படக்கூடிய, விவாதிக்கப்படக்கூடிய, ஒரு பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய விடயமா மாறி இருக்குது. என்ன அப்படின்னா, பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டு விட அதிகம் பயன்பெறும் வன்னியர்கள் கல்வி வேலைவாய்ப்புகளில் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டுக்கு அதிகமாக வன்னியர்கள் பயன்பெறுவதாக ஆர்டிஐ தகவல். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வரை இளநிலை மருத்துவ படிப்பில் சுமார் பதிமூணு புள்ளி எட்டு சதவீதமும் வன்னிய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுகின்றது. ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை தமிழ்நாடு அரசு பணிகளில் பத்தொன்பது புள்ளி ஐந்து சதவீத வன்னியர்கள் பணிக்கு சேர்ந்துள்ளனர். வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடு பெற்றால் அவர்களுக்கான வாய்ப்புகள் குறையும். ஆர்டிஐ தகவல். என்ன அப்படின்னா, ஒரு செய்தியானது ஒரே நேரத்துல சொல்லி வச்சது போல நியூஸ் பதினெட்டா இருக்கட்டும், தந்தியா இருக்கட்டும், பாலிமரா இருக்கட்டும், இன்னும் etcetera etcetera and so and so எல்லா சேனலுமே வித்தின் ஃபைவ் மினிட்ஸ்ல பெரிய அளவுல ஸ்ப்ரெட் ஆகுது. அதுல வரக்கூடிய செய்தி என்னன்னா, நீங்க பாக்குறதா, வன்னியர்கள் தமிழ்நாட்டினுடைய அரசு பணிகள்ல பத்தொன்பது புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு பயன்பெற்றுட்டு இருக்கிறாங்க. பாமக வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுக்க சொல்லி அவர்களுக்கான வாய்ப்பை சுருக்குது. இது பாமக வந்து வன்னிய சமுதாயத்தை சார்ந்த மக்களை ஏமாற்றக்கூடிய வேலைன்னு சொல்லிட்டு ஒரு செய்தியானது பெரிய அளவுல பரவுது. அவங்க இப்ப நம்ம பாக்குறோம் இல்லையா, இளநிலை மருத்துவ படிப்புல பதிமூணு புள்ளி எட்டு சதவீதம், தமிழ்நாடு அரசு பணிகள்ல பத்தொன்பது புள்ளி ஐந்து சதவீதம் இந்த அளவுக்கு பயன்பெற்றுட்டு இருக்கிறாங்க. பாமக இப்படி செய்வது நியாயமான்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டாக்மே வந்து திமுக சார்பா வந்து ட்ரெண்டிங் ஆகுது. இதனை பாட்டாளி மக்கள் கட்சி முற்றிலுமா எதிர்க்கிறாங்க. இது யார் கொடுத்த தகவல்? ஆர்டிஐ கொடுத்த தகவலா? கிடையாது. ஆர்டிஐல இந்த மாதிரி தகவல் வன்னியர்களுக்கு மட்டும் இருந்ததுன்னா பிற சமுதாயத்துக்கான தகவல் எங்க? வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுத்த எந்த ஒரு டேட்டாவுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு சொன்னீங்க. ஆனா இந்த டேட்டா எப்படி வெளிவந்துன்னு சொல்லிட்டு பகிரங்கமான பல்வேறு கேள்விகளை அவங்க கேள்விகள் முன் வந்து தமிழ்நாட்டினுடைய அரசுக்கு எழுப்பி இருக்கிறாங்க. இதையும் தாண்டி இன்னொரு டேட்டாவானது வெளிவந்திருக்கின்றது. அந்த டேட்டாவில் இருக்கக்கூடிய கேள்விகள் என்பது திமுக அரசால் பதில் சொல்ல முடியாத அளவிற்கு அந்த கேள்வியானது அமைந்திருக்கின்றது. பத்தொன்பது புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு தமிழ்நாடு அரசு பணிகள்ல வன்னியர்கள் பயன்பெறாங்க அப்படின்னாக்க நல்லா பாருங்க, அரசு உயர் பதவிகளில் திராவிட கட்சிகள் வன்னியர்களுக்கு போட்ட பட்டை நாமம் பாரீர். பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்திருக்கக்கூடிய ஆன்ஸ்பாட் டேட்டா இது. பத்தொன்பது புள்ளி ஐந்து சதவீதம் இல்ல, பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துல கூட அந்த டேட்டா வந்து கம்பேர் ஆகல. இதுல இருக்கக்கூடியது எவ்வளவுனாக்க வெறும் நாலுல இருந்து ஐந்து சதவீதம் தான் வன்னியர்கள் முழுமையாக இடஒதுக்கீட்டினை பயன்பெறுவதற்கான சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. தலைமைச் செயலகத்துல துறை செயலாளர்கள் இருக்கிறாங்க. அவங்க மொத்தம் முப்பத்தாறு பேர் இருக்கிறாங்க. வன்னியர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இடங்கள் ஜீரோ. ஆனா வன்னியர்களுக்கு எவ்வளவு கிடைக்கிறோம்? ஏழு இடங்கள் கிடைக்கிறோம். உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் மொத்தம் எழுபது பேர் இருக்கிறாங்க. அதுல ஆறு பேருக்கு மட்டும்தான் வன்னியர்களுக்கு நீதிபதிகளா இடம் கிடைத்திருக்கின்றது. ஆனா கிடைக்க வேண்டியது எவ்வளவு? பதினாலு சதவீதம். இந்த டேட்டாஸ் இருக்குது இல்லையா? இப்ப இந்த ஆறு அப்படிங்கிறதும் இந்த பதினாலு அப்படிங்கிறதும், இந்த பதினாலு அப்படிங்கிறது பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை பேஸ் பண்ணி வரும். இந்த ஆறு அப்படிங்கிறது இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய மூணு புள்ளி அஞ்சு நாலு புள்ளி அஞ்சு இந்த பர்சன்டேஜஸ்ல வருது. அதே போல தமிழ்நாட்டுல ஐஏஎஸ் முன்னூத்தி இருபத்தி எட்டு பேர் இருக்கிறாங்க. இதுல ஒன்பது பேர் தான் வன்னியர்கள். ஆனால் கிடைக்க வேண்டிய இடங்கள் அறுபத்தி ஆறு. ஐபிஎஸ் இருநூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஆறு பேர் தான் வன்னியர்கள், ஐம்பத்தி ரெண்டு பேருக்கு கிடைக்கணும். மாவட்டத்தினுடைய ஆட்சி தலைவர்கள் முப்பத்தி ஏழு பேரு. இதுல ரெண்டு பேர் தான் வன்னியர்கள், எட்டு பேர் வந்து கிடைக்கணும். காவல்துறையினுடைய எஸ்பியா முப்பத்தி ஏழு பேர் இருக்கிறாங்க, ஒருத்தர் தான் வன்னியர், ஆனா எட்டு பேர் இருக்கணும். அதே போல பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்கள்ல இருபத்தி ரெண்டு பேர் மொத்தமா இருக்கிறாங்க. வன்னியர்கள் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஒருத்தர் கூட கிடையாது. ஆனா எவ்வளவு கிடைக்கணும்? அஞ்சு பேருக்கான இடம் கிடைக்கும். முதன்மை கல்வி அலுவலரா முப்பத்தி ஏழு பேர் இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல. இதுல அஞ்சு பேர் தான் வன்னியர்கள், எஞ்சி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் மற்ற சமுதாயத்தினர். ஆனா எட்டு சீட்டு கிடைக்கணும். இதே போல இந்த டேட்டா இருக்குது இல்லையா? இப்போ இந்த ஆர்டிஐ கொடுத்திருக்கக்கூடிய தகவல் பத்து பத்தொன்பது புள்ளி அஞ்சு இதை சொல்லியிருக்கிறாங்கல்ல, ரெண்டாயிரத்தி பதிமூணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை தமிழ்நாடு அரசு பணிகளில் பத்தொன்பது புள்ளி ஐந்து சதவீத வன்னியர்கள் பணிக்கு சேர்ந்துள்ளனர். வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத உள்ளிட ஒதுக்கீடு பெற்றால் அந்த வாய்ப்பு குறையுன்றாங்கல்ல. பத்தொன்பது புள்ளி அஞ்சுனா இங்க ஏழுன்னு இருக்கிற இடத்துல எவ்வளவு வரணும் தெரியுமா? இருபதுன்னு வரணும். இருபதுன்னு இருக்கக்கூடிய இடத்துல வன்னியர்களுக்கு எத்தனை கிடைக்கணும்? இருபதுமே கிடைக்கணும். ஆனா எவ்வளவு கிடைக்குது? பத்து புள்ளி அஞ்சு பேஸ் பண்ணாலும் ஏழு ஏழு பேர் கொடுக்கணும். ஆனா பூஜ்ஜியத்துல இருக்கிறாங்க தலைமைச் செயலகத்தினுடைய துறை செயலாளரா. இப்ப இந்த டேட்டாவை நீங்க கம்பேர் பண்ணா எப்ப வன்னியர்கள் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க? அப்படி அவங்க பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு அனுபவிச்சாங்கன்னா இப்ப அவங்களா என்ன சொல்றாங்க? ரெண்டாயிரத்தி பதிமூணு டு இருபத்தி ரெண்டு தான். ஆனா நம்மளுடைய தரவுகள் எப்ப? பதினஞ்சு வருஷத்துக்கான தரவுகள். பதினஞ்சு வருஷமா வன்னியர்களுடைய நிலை என்பது இப்படிதான் இருக்கிறது. இதனாலதான் பாமக பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கேட்குது. பத்தொன்பது புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கேட்டிருந்தா இந்த தரவுகளை பாமக வெளியிடுவாங்களா? இந்த தரவுகளை வெளியிட்டு அது தவறா இருந்தா அது மிகப்பெரிய ஒரு இழிவை ஏற்படுத்தும், உங்களுக்கு தெரியாதா? ஆஹ் இதையும் தாண்டி இன்னொரு விஷயம் இருக்கு. என்னன்னா, வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடுக்கு அதிகமான இடங்கள் கிடைக்கும் போது எதுக்கு கொண்டையாங்கோட்டை குரூப் உச்ச நீதிமன்றம் ஒன்றை போய் ஒப்பாரி வைக்கிறானுங்க? எதுக்கு நாற்பது லட்சம் வரைக்கும் செலவு செஞ்சு வன்னியர் இடஒதுக்கீடு எதுக்காக வழக்கு போடுறானுங்க? அது அந்த கொண்டையாங் குரூப்னா யாருன்னா அது ஒரு குறிப்பிட்ட பயிலும் இருக்கிறானுங்க. இவனுங்க என்ன பண்றானுங்க? வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீதமே அதிகமா இருக்குதுன்னு சொல்லி அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை வன்னியர்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி தலைமையிலான அரசு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்த போது இந்த கொண்டையாங் குரூப் இருக்குது இல்லையா, இவனுங்க தான் மதுரை கிளை உயர் நீதிமன்றம், சென்னை உயர் நீதிமன்றம், மேலும் டெல்லி உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் ஒரு வாரம் ரெண்டு ரூபா கிடையாது, உண்டியல் குலுக்குனானுங்க, மாநாடு போட்டானுங்க, பொதுக்கூட்டம் போட்டானுங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணானுங்க, போராட்டம் பண்ணி அவங்க அந்த கொண்டையாங்குறுப்பு சமுதாயத்தை சார்ந்தவங்கள்ட்ட எல்லாம் பணம் வசூல் பண்ணி நாற்பது லட்சம் ரூபாய்க்கு வழக்கு நடத்துறான். வன்னியர்கள் பத்தொன்பது புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு இங்க அனுபவிச்சுட்டு இருந்தாங்கன்னா பத்து புள்ளி அஞ்சுன்னு குறுக்கி கேட்குள்ளையா அவங்க போராட்டம் நடத்துறான். இதையும் யோசிச்சு பார்க்க வேண்டியது இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த நபர் இருக்காரு இல்லையா, இவர் தான் இந்த ஆர்டிஐ தகவல் என்ன பண்ணிருக்கிறார்னா ஒட்டுமொத்த ஊடகங்களுக்கும் பரப்ப செய்திருக்கிறாரு. இவர் யார் அப்படின்னாக்க தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான ஊடகவியலாளர் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய இவர் திமுகவினுடைய பத்திரிகையாளர், பேரு கார்த்திகேயன். இவர் தான் அந்த ஆர்டிஐயை வெளியிட்டிருக்கிறாரு. ஆட்சியை வெளியிட்டு வன்னியர்களுக்கு பாமக துரோகம் செய்து அப்படி பண்ணுது இப்படி பண்ணுது என்கிற செய்தியை பரவ செய்துட்டு இருக்கிறார். இப்ப இவரை பார்த்து நம்ம ஒரு கேள்வி கேட்கிறோம். என்ன அப்படின்னா, உங்கள்கிட்ட டேட்டா இருக்குது, உங்கள்கிட்ட ஆர்டிஐயோட தகவல் இருக்குதுன்னா நீங்க ஆர்டிஐயோடைய காப்பியை தான் வெளியிட்டு இருக்கணும். ஆர்டிஐயோடைய காப்பிய நீங்க பணம் கட்டி போட்டு ஆர்டிஐ தகவல் பெற்றீங்கள, அந்த காப்பி எங்க? ஏன் அந்த காப்பியை வெளியிடாம வெறுமனே பத்திரிகை செய்தியா ஒரு ஏ ஃபோர் ஷீட்ல வெளியிடுறீங்க? அந்த டேட்டா என்ன சொல்லுது? அந்த டேட்டா அப்படி சொல்லுது இல்லையா? ரெண்டாயிரத்தி பதிமூணு இருபத்தி ரெண்டுல பத்தொன்பது புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு வன்னியர்கள் தமிழ்நாட்டினுடைய அரசு பணிகள்ல பயன்பெற்று இருக்கிறாங்கன்னா எந்தெந்த துறை, எவ்வளவு சொல்லுங்க பாப்போம், எந்தெந்த வருஷம், யார் யார் அந்த பசங்க அதையும் சொல்லுங்க. ஏன் அந்த தகவல் ஆட்சியில வராது? யார் யார் பயன்பெற்று இருக்கிறாங்க? ராமசாமியா, சுப்பனா, குப்பனா, இல்ல அசோகா, தினேஷா, யாரு யார் வேலை வாங்கியிருக்கா, எந்தெந்த துறையில வேலை வாங்கியிருக்கா? வெறுமனே வாய் வார்த்தையை சொல்றது பெருசு கிடையாது, வெறுமனே எழுத்துப்பூர்வமா கொடுக்கிறது பெருசு கிடையாது. We need evidence. எவிடன்ஸை கொடுங்க. ஆர்டிஐ தகவலை நீங்க கொடுத்துட்டேன்றீங்க, ஆர்டிஐ காப்பி எங்க? Where is the R T I copy? Tamil Nadu அரசு இதை பார்த்துட்டு ஆ ஐயோ இவ்வளவா, ஐயோ பாமக அப்படி பண்ணுது, எல்லா ஊடகமும் கத்துக்கிட்டு உட்காந்துருக்கான், எல்லா ஊடகமும் கத்துக்கிட்டு உட்காந்துருக்கான். அப்ப சரி, ஆட்சியில பத்தொன்பது புள்ளி ஐந்து சதவீத வன்னியர்கள் வந்து பதிவு செய்யறாங்க, பயன்படுறாங்கன்னா இருபது சதவீத இடஒதுக்கீடு இருக்குல்ல, இருபது சதவீத இடஒதுக்கீடுல பத்தொன்பது புள்ளி அஞ்சு வன்னியர்கள் இது பண்றாங்கன்னா அப்ப எய்தர் கேஸ்ட் எம்பிசில இருக்கக்கூடிய டிஎன்சி டிஎன்டி எல்லாம் எங்க போனாங்க? அவங்களாம் வெறும் அஞ்சு சதவீதம் தானா? நூத்தி எட்டு சாதியில ஒத்த சாதி வன்னியர் சாதி, நூத்தி ஏழு சாதி மீதம் இருக்கான். இந்த நூத்தி ஏழு சாதிக்கு அஞ்சு பர்சன்ட் தான் கிடைச்சதா? இருபதுல பத்தொன்பது புள்ளி அஞ்சு வன்னியர்கள்னா மீதி அஞ்சு பர்சன்ட் வன்னியர்கள் தவிர்த்து இருக்கக்கூடிய எஞ்சிய பேர் சமுதாயத்தவர்களுக்கு கிடைச்சதுன்னா இந்நேரம் அவன் போராட்டம் பண்றதுக்கு மட்டும், இந்நேரம் ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு மட்டும். ஏன் இதே தமிழ்நாடு அரசு உங்களுக்கு அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம் தான் கிடைக்குது, உங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கிடைக்குது, சாரி பத்தொன்பது புள்ளி அஞ்சு சதவீதம் கிடைக்குது, உங்களுக்கு இன்னும் ரெடியூஸ் பண்றேன்னு சொல்லிட்டு எதுவுமே பேசலையே. ஏன்? இது கபட நாடகம், இது கபட நாடகம். இதை புரிஞ்சுக்கணும், இதை புரிஞ்சுக்கணும். இந்த இப்ப இவங்க சொல்றாங்கல்ல, எங்கள்கிட்ட டேட்டா இருக்குது, சிவசங்கர் அவர்கள் சொன்னாரு அமைச்சர், எங்கள்ட்ட டேட்டா இருக்குது, வேணா தரணும் கொடுங்க, வெள்ளை அறிக்கையில கொடுங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டுல பயன்பெறக்கூடிய அத்தனை சமுதாய மக்களுடைய டேட்டாவை கொடுங்க.
ஏன் வன்னியர்களுடைய டேட்டா மட்டும் உங்களுக்கு கிடைக்குதா ஆர்டிஐல? பிற சமுதாய டேட்டாலாம் இல்லையா? தரவுகளே இல்ல. தரவுகளை நாங்க சேகரிக்கணும்னு இப்போ ஒரு வருஷம் டைம் கேக்குறீங்க, அது ஏன் கேக்குறீங்க? ஏன் பைத்தியம் நினைச்சிட்டு இருக்கீங்களா இந்த சமுதாயத்தை? தரவுகள் இல்லைன்னு சொல்றாரு முதல்வர், அமைச்சர்லாம். அப்ப தரவுகளை இன்னும் திரட்டுவதற்கு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை ஆணையத்திற்கு ஒரு வருஷம் நாங்க டைம் கொடுத்துருக்கோன்றீங்க, கால அவகாச கால நீட்டிப்புன்றீங்க. என்ன எப்படி தெரியுது எங்கெல்லாம் பார்த்தா உங்களுக்கு புரியல. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பத்திரிகையாளர் கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு ஏதாவது நாலு வார்த்தை பேச விட்டா சமுதாயம் கேட்டுருமா? இதை தான் பாமக சுட்டி காட்டுது, இதைதான் பாமக சுட்டி காட்டுது. வன்னியர் சமுதாயம் இப்ப இவ்வளவு டீடைல்ஸ் கொடுத்தோமே, இந்த மாதிரி ஒரு டீடைல்ஸை வச்சு நீங்க ஒரு காணொலி வெளியிடுங்க, முதல்வரை கேட்கணும், வெளியிடுங்க பாப்ப முடியுமா? முடியாது. ஏன்னா இப்ப தேர்தல் அப்ப நீங்க தருமபுரியில ஏன் பேசுறீங்க? வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுப்போம், நீங்க உங்களுடைய புள்ள எல்லாம் பேசுறீங்களா, ஏன் பேசுறீங்க? வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், இது அரசியல் நாடகத்திற்காக திமுக செய்யக்கூடிய சூழ்ச்சி. பாமக வன்னியர்களுக்கு போராடக்கூடிய ஒரு போராட்டத்தை தடுத்து நிறுத்துவதற்கான ஒரு சூழ்ச்சி. இதை நம்மவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நம்மவர்கள் தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த சமுதாயம் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாத்துலயும் பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை கொடுத்தா மட்டும்தான் முன்னேறும். இவர்கள் சொல்வது போல, இவர்கள் கொடுப்பது போல போலி கணக்கு பத்தொன்பது புள்ளி அஞ்சு சதவீதம் இந்நேரம் நம்ம எல்லாருமே உயரிய இடத்துல போய் உட்கார்ந்துருப்போம். எங்க உட்கார்ந்துருக்கோம்? ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு குடிசை வேலை செஞ்சுக்கிட்டு கூலி தொழிலாளியா தான் இருக்கிறோம். இன்னும் இந்த சமுதாயம் முன்னேறல. எப்ப முன்னேறும்? இந்த சமுதாயம் எப்போது ஐயா அவர்களுடைய தியாகத்தையும் சின்னவர் அவர்களுடைய போராட்டத்தை முழுமையாக உணர்கிறதோ அப்போதான் முன்னேற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை திமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கு, அதிமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கு, எஞ்சிய பிற கட்சிகள் இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கு அவசியம் பகிருங்க. மேலும் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நம்முடைய இளைஞர்கள் ஒவ்வொருவருமே நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குழுக்கள், பேஸ்புக் எல்லாத்திலுமே பகிருங்க. இந்த இனத்தை எப்படி இந்த திமுக ஏமாற்றுகிறது என்பதை ஆதாரத்தோடு விளக்கி இருக்கிறோம். இதையும் பார்த்துட்டு திமுக இருக்கிற எவனாவது கதறுவான், பார்த்துக்கலாம் விடுங்க. இதை எல்லாருக்கும் பகிருங்க, எல்லாருக்கும் உண்மை தெரியணும். போராட்டம் நடக்கும், இடஒதுக்கீடை பெறுவோம், நிச்சயம் வெல்வோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.